ஹலோ குட்டீஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாம் வகுப்பு அறிவியல் பருவம் ஒன்று இயல் இரண்டுக்கான சிறிய பாட விளக்கமும் மற்றும் அதற்கான பயிற்சி விடைகளை பற்றி பார்க்கலாம். வாங்க குட்டீஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே, நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடணும். நான் அஞ்சாம் கிளாஸு ஆறு ஏழு எட்டுக்கெலாம் எல்லா பாடங்களும் போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து அக்கா அக்காமா இருந்தாலும் சொல்லுங்கள், இந்த பாடங்களையும் படித்து நீங்கள் பயன்பெறுங்க. பருப்பொருள் மற்றும் மூலப்பொருள்கள். இந்த பருப்பொருள் அப்படின்னு சொல்லும்போது அதை மூன்று நிலைகளாக பிரிக்கிறாங்க. அது திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். திடப்பொருள்னால் அதில் வந்து மூலக்கூறுகள் மிக நெருக்கமாக இருக்கும், அதை வந்து கெட்டியாக இருக்கும். அதாவது கையில் பிடிச்சி தூக்க முடியும், அதனுடைய வெயிட் இருக்கும். அதை தான் வந்து என்னென்னு சொல்கிறாங்க, திடப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து திரவப்பொருள்னால் மூலக்கூறுகள் தளர்வாக இடைவிட்டு பிணைக்கப்பட்டிருக்கும். எனவே திரவங்களை வந்து சிறிதளவே அழுத்தலாம். இது குறிப்பிட்ட கன அளவை பெற்றிருக்கும், ஆனால் குறிப்பிட்ட வடிவம் மற்றும் உருவத்தை பெற்றிருக்காது. அதை எதில் ஊற்றி வைக்கிறோமோ அந்த அளவு அந்த வடிவத்தை தான் பெற்றிருக்கும். வாயுக்களில் வந்து மூலக்கூறுகள் மிகவும் தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். எனவே வாயுக்கள் எளி வாயுக்களை எளிதில் அழுத்தலாம். இப்போ பலூன் அப்படியே அமுக்கணும்னா புசு புசுன்னு போயிட்டு போயிட்டு திரும்ப வருமா, அதுதான். அடுத்து மூலப்பொருள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூலப்பொருள் என்பது ஒரு பொருளை செய்வதற்கு முன்பாக இருக்கக்கூடிய பொருள்களை தான் என்னன்னு சொல்கிறாங்க, மூலப்பொருள். இப்போ ட்ரெஸ் எல்லாம் தயாரிக்கணும் அப்படின்னா அதுக்கு மூலப்பொருள் வந்து பருத்தி. இப்போ ஜன்னல்லாம் செய்யணும் அப்படின்னா அதுக்கு மூலப்பொருள் வந்து இரும்பு. அந்த இரும்பை உருக்கி கம்பியாக்கி தான் அதை வந்து ஜன்னல் கம்பிலாம் செய்கிறாங்க. இப்போ ஒரு பொருளை செய்கிறதுக்கு முன்னால் அது என்ன கட்டமைப்பில் இருக்கோ அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க, மூலப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூலப்பொருள்களில் வந்து அடுத்து வந்து இழைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இழைகளை வந்து இயற்கை இழை, செயற்கை இழை. இயற்கை இழைனா பருத்தி அந்த மாதிரி உள்ளது. செயற்கை இழை அப்படின்னாக்கும் செயற்கையாக செய்யக்கூடியது.
அதாவது வேதி முறைகளை பயன்படுத்தி மனிதனால் இவ்விதமான இழைகள் தயாரிக்கப்படுறதுக்கு தான் வந்து என்னது செயற்கை இழை. இயற்கை இழைகள்னால் இயற்கையாக கிடைக்கப்படக்கூடிய பருத்தியிலிருந்து செய்கிறது. அந்த பருத்தியிலேருந்து விதையை நீக்கிட்டு பஞ்சாக்கி பஞ்சிலேருந்து நூல் செஞ்சு நூல்லேருந்து துணியை செய்கிறாங்க. இது வந்து வந்து கோயம்புத்தூர் பகுதியில் தான் அதிகமாக இருக்குது. திருப்பூர் இங்கே தான் பனியன் கம்பெனிலாம் நிறையா இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர் வந்து தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பருத்தி அதிகமாக கிடைக்கிது. நம்ம புக்கில் கூட நூற்றி பதிமூணாம் பக்கத்தில் அதை எப்படி செய்கிறாங்க, பருத்தி பருத்தியிலேருந்து விதையை நீக்கி பருத்தி இலைகள் கிடைக்குது, அதுலேருந்து பஞ்சு, அதுலேருந்து நூல், நூற்றாக நூல் கிடைக்குது. அந்த நூலை வந்து நெஞ்சு நெய்கிறாங்க, அடுத்து பின்னுறாங்க, அதன் மூலம் துணி உருவாகுது அப்படின்னு நம்ம படமாக கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து செயற்கை இழைகள் அப்படின்னு சொல்லும்போது வேதி முறைகளை பயன்படுத்தி மனிதனால் செய்யப்படக்கூடிய தயாரிக்கப்படக்கூடிய இழைகளை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, செயற்கை இழைகள். இது வந்து நிலக்கரி, பெட்ரோலியம், அடுத்து இயற்கை வாயுவிலிருந்து பெறப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதுன்னா ரேயான், நைலான், பாலிஸ்டர், அக்ரலிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பூரா கயிறு, துணி, தொப்பி இதெல்லாம் செய்கிறதுக்கு பயன்படுது. மீன் பிடிக்கக்கூடிய வலைகள், நைலான் வலைகள் பார்த்துருப்பீங்கள்ல. அடுத்து கயிறு, பாராசூட்டு, துணி மற்றும் துலக்குவானின் தூரிகைகள் செய்ய நைலான் பயன்படுகிறது. தூரிகைன்னா ஊஞ்சல், ஊஞ்சல் கயிறுலாம் செய்வாங்கள்ல அந்த இது. அடுத்து சட்டை, பேண்ட்டு துணிகள், ரப்பர் குழாய், வடசுருள் அது மாதிரி உள்ளதெல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது கம்பளி சட்டை, சால்வை மற்றும் கம்பளி போர்வைகளும் தயாரிக்க வந்து இந்த அக்ரலிக் வந்து பயன்படுதுன்னு சொல்கிறாங்க. அடுத்து உணவு தானியங்கள் அப்படின்னு சொல்லும்போது தானியங்கிறது கடினமான உலர்ந்த விதை. இது வந்து கோதுமை, சோளம், அரிசி, சிறு தானியங்கள் இதெல்லாம் வந்து உணவு தானியங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறு தானியங்களுடைய பயன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. அது உடல் எடை குறைக்கிறது, அடுத்து நார்ச்சத்து அதிகம் உள்ளது, அதில் வந்து சுகரு அதெல்லாம் அதிகமாக வராது. நம்ம இப்போ சாப்பிடக்கூடிய வெள்ளை நிறமுடைய உணவுகள் தான் பெரியவங்களுக்கெல்லாம் சுகர் வந்துடுது. ஆனால் இந்த சிறுதானியங்கள் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது குதிரைவாலி, திணை, கேழ்வரகு, சோளம் இதெல்லாம் சொல்கிறாங்க. அடுத்து நம் வீட்டு உபயோக பொருள்கள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட பொருள்கள், இப்போ நவீன காலத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருள்கள். பழங்காலத்தில் அம்மியில் வச்சு தான் அரைப்பாங்க, ரேடியோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து தொலைக்காட்சி, க இது டிவியே வந்து விதவிதமான டிவிலாம் வந்துருச்சு. எல்இடி, எல்சிடி அந்த மாதிரி உள்ள டிவிகள்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. அடுத்து மிதத்தல் மற்றும் மூழ்குதல். சில பொருள்கள் நீரில் மிதக்கும், சில பொருள் மூழ்கும். ஏன் காரணம் அப்படின்னா அந்த பொருள்களுடைய அடர்த்தி தான் அதை தீர்மானிக்குது. ஒரு பொருள் நீரில் மூழ்கும்போது நீரானது மேல் விசையால் வெளியேற்றப்படுது. இதற்கு மேல் நோக்கு விசைன்னு பேர். நீரில் காலி காலியான புட்டியும் நாணயத்தையும் போடும்போது என்ன நிகழுது? நாணயத்தின் அடர்த்தி மேல் நோக்கு விசையை விட அதிகம் என்பதால் நாணயமானது நீரில் மூழ்குகிறது. ஆனால் காலி ப காலியான புட்டியின் அடர்த்தி மேல் நோக்கு விசையை விட குறைவு என்பதால் அது நீரில் மிதக்குது. அது உங்களுக்கு என்னென்னலாம் மிதக்கும், எது மூழ்கும் அப்படிங்கிறத படத்தில் உங்களுக்கு போட்டிருக்காங்க. அடுத்து மதிப்பீட்டு விடைகள் போகலாமா? பாருங்கள், மதிப்பீட்டு விடைகள் போகலாம். கீழ்கண்டவற்றுள் எது பொருள்களின் நிலையை குறிக்கிறது? எது பொருள்களுடைய பொருள்கள் நிலைகள் மூன்றுன்னு சொல்லியிருக்கோம். அது திட, திரவ, வாயு. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது திடப்பொருள்? மண்ணெண்ணையா, காற்றா, நீரா, ஆப்பிளா? ஆப்பிள். சணல் இழைகள் எதிலிருந்து பெறப்படுகிறதுன்னா சணல் இழைகள் வந்து தண்டிலிருந்து தான் பெறுது. அடுத்து கோடிட்டிடங்கள். பருத்தி விளைய ஏற்ற மண் வண்டல் மற்றும் கரிசல் மண். இதில் தான் வந்து பருத்தி நல்லா விளையும். பருத்தி இழைகளிலிருந்து நூல்களை தயாரிக்கும் முறைக்கு நூற்றல், நூல் நூற்றல் என்று பெயர். அது ஸ்பின்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. விதை நீக்கல் என்பது விதைகளிலிருந்து இழையை பிரிக்க உதவுகிறது. செயற்கை இழைக்கு மற்றொரு பெயர் மனிதனால் உருவாக்கப்பட்ட இழைகள். கம்பளி ஆடைகள் எதிலிருந்து தயாரிக்கிறாங்க? கம்பளி ஆடைகள்னால் விலங்குகளின் ரோமம், அதாவது அதனுடைய முடியிலிருந்து செய்கிறாங்க. அடுத்து பொறுத்துக. நூல், பஞ்சு, துணிகள், ரேயான், சணல். இப்போ நூல் வந்து எதுக்கு வரும்? நூல் வந்து நூற்றல், பஞ்சு வந்து விதை நீக்கல், துணிகள் வந்து நெய்தல், ரேயான் வந்து மரக்கூழ், சணல் வந்து தண்டு. ஓகேயா? இதை நேர நேரம் நீங்கள் எடுத்து எழுதிடணும். அடுத்து சரி சரியா தவறா என கூறுக. தேங்காயின் வெளிப்புறம் உள்ள பொருள் நார் எனப்படுகிறது. சரி. தேங்காயை உடைச்சோம்னா அந்த தேங்காய் அந்த இளநீரிலிருந்து முற்றுனது தான் தேங்காய். தேங்காயோட ஓட்டை எடுத்தோம்னா அதில் நார் இருக்கும். அந்த நார்லேருந்து நிறைய செய்கிறாங்க. என்ன செய்கிறாங்கன்னா இந்த நம்ம பெட்டு, துடை அந்த ப்ரெஷ்ஷு மாதிரி உள்ளதெல்லாம் செய்கிறாங்க. அது நம்ம பாடப்பகுதியில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. அடுத்து பீன்ஸ் மற்றும் பட்டாணிகள் பயறு வகையை சார்ந்தவை. சரி. மேஜை ஒரு வீட்டு உபயோகப் பொருள். சரி. இனிப்பு சோளம் மக்காச்சோள வகையை சார்ந்தது அல்ல. தவறு. அதுவும் ஒரு மக்காச்சோளம் தான். ஸ்வீட் கார்ன் அப்படின்னு இப்போ விற்கிறாங்கல்ல, அதான் இனிப்பு சோளம். அடுத்து பருத்தி பஞ்சில் த சணல் இலைகள் உள்ளன. தவறு. பருத்தியில் வந்து பருத்தி இலைகள் தான் இருக்குது. இது வந்து சணல் இலைகள் கொடுத்துருக்காங்க, அதனால் அது தவறு. அடுத்து கீழ்கண்டவற்றை பூர்த்தி செய்க. திடப்பொருள் மேஜை. நீர் வந்து என்ன பொருள்? திரவப்பொருள். பருத்தி விதைகள் வந்து விதை நீக்குதல். பஞ்சை வந்து நூல் நூற்றல். நார் இலைகள் வந்து தேங்காய். பருத்தி இலைகள் வந்து பருத்தி செடியிலேருந்து கிடைக்குது. கருப்பு மிளகு மசாலா. இனிப்பு சோளம் தானியம். ஓகேயா? அடுத்து பாருங்கள், சுருக்கமான விடை தருக. விதை நீக்கல் என்றால் என்ன? பருத்தி இழைகளை அதன் விதையிலிருந்து பிரித்தெடுக்கும் முறை தான் விதை நீக்குதல் அல்லது ஜின்னிங் எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து கோதுமையிலிருந்து தயாரிக்கப்படும் பொருள்கள் வந்து பேக்கரி ஐட்டம். அது ஃபுல்லாகவே பேக்கரியில் தான் கிடைக்கும். எது? ரொட்டி, கேக்கு, பாஸ்தா, முளைக்கட்டிய கோதுமை, உடைத்த கோதுமை போன்றவை கோதுமையிலிருந்து கிடைக்கும் பொருள்கள். செயற்கை இழை என்றால் என்ன? வேதி முறைகளை பயன்படுத்தி மனிதனால் தயாரிக்கப்படும் இழைகள் செயற்கை இழைகள் அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட இழைகள். மேல்நோக்கு விசை என்றால் என்ன? ஒரு பொருள் நீரில் மூழ்கும்போது நீரானது அப்பொருளின் மீது ஒரு விசையை செலுத்துகிறது. இதற்கு பேர் தான் என்னது? மேல்நோக்கு விசை. முழு தானியங்களின் பெயர்களை பட்டியலிடுக. முழுசாக இருக்கக்கூடிய தானியங்கள் எது எதுன்னு சொன்னால் கோதுமை, ஓட்ஸ், மக்காச்சோளம், பார்லி, பழுப்பு அரிசி மற்றும் சிறு தானியங்களான சோளம், கேழ்வரகு, திணை, சாமை, வரகு போன்றவையெல்லாம் முழு தானியங்கள்னு சொல்கிறாங்க. அடுத்து விரிவாக விடை தருக. இதெல்லாம் உடனே நீங்கள் என்ன செய்யணும்? நோட்டை எடுத்து எழுதிடணும். நோட்டை எடுத்து எழுதி இந்த கேள்விக்கு பதிலெல்லாம் படிச்சிடணும். இங்கே நீங்கள் அஞ்சாம் கிளாஸில் நல்லா தெளிவாக படிச்சிங்கன்னா தான் ஆறாம் கிளாஸில் இதை பற்றி விரிவாக படிப்பீங்க. இப்போ இதை பற்றி தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் தான் பெரிய கிளாஸ் போக போக அதை அதை பற்றி நல்லா நீங்கள் தெரிஞ்சுக்கிற முடியும். பொருள்களின் மூன்று நிலைகளை விளக்குக. பொருள்களின் மூன்று நிலைகளை விளக்குக. பொருள்கள் வந்து மூன்று நிலைகளில் காணப்படுது அப்படிங்கிறத நம்ம புக்கில் நூற்றி பதினோராம் பக்கத்தில் இருக்குது பொருள்களின் நிலைகள். திடப்பொருள், திரவப்பொருள், வாயுப்பொருள். பொருள்களின் மூன்று இயற்பியல் நிலைகளில் காணப்படுகின்றன. அவை திண்மம், திரவம் மற்றும் வாயு. திடப்பொருளில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மூலப்பொருள்கள் மூலக்கூறுகள் வந்து மிக நெருக்கமாக இருக்கும். இதை அழுத்த முடியாது. இதுக்கு குறிப்பிட்ட வடிவம் மற்றும் உருவம், கன அளவு பெற்றிருக்கும். திரவப்பொருள் வந்து மூலக்கூறுகள் இடைவெளி விட்டு பிணைக்கப்பட்டிருக்கும். திரவங்களை சிறிதளவு தான் அழுத்த முடியும். குறிப்பிட்ட கன அளவு உண்டு, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் மற்றும் உருவம் கிடையாது. வாயு பொருள்களுக்கு வந்து வாயு பொருள்களில் மூலக்கூறுகள் மிகவும் தளர்வாக பிணைக்கப்பட்டிருக்கும். வாயுக்களை எளிதில் அழுத்தலாம். குறிப்பிட்ட வடிவம், உருவம் கிடையாது. அடுத்து செகண்ட் கேள்வி கொஸ்டின், பருத்தி பஞ்சிலிருந்து துணிகளை உருவாக்கும் முறைகளை விளக்குக. பருத்தி பஞ்சிலிருந்து தான் என்ன எடுக்கிறாங்க? நூல் எடுக்கிறாங்க. அதை தான் என்னன்னு சொல்கிறாங்க? இயற்கை இழைகள் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு முறையில் இது பண்ணுறாங்க. முதல்ல விதையை நீக்கிறாங்க, அப்புறம் நூ நூல் நூக்குறாங்க. நம்ம புக்கில் நூற்றி பதிமூணாம் பக்கத்தில் இருக்குது. பருத்தி இழைகளை அதன் விதையிலிருந்து பிரித்தெடுக்கும் முறை விதை நீக்குதல் அல்லது ஜின்னிங் எனப்படும் சொல்கிறாங்க. விதையை நீக்கிய பிறகு பெறப்படும் பொருள் தான் பஞ்சு. அடுத்து நூல் நூற்றல். பஞ்சிலிருந்து நூல் தயாரிக்கும் முறை நூற்றல். இயந்திரங்களை கொண்டு பெரிய அளவில் நூல்கள் நூற்கப்படுகின்றன. அடுத்துல அதுக்கு அடுத்து தான் நூலிலிருந்து எதை உருவாக்குறாங்க? துணியை உருவாக்குறாங்க. இரண்டு விதமான நூல்களை பயன்படுத்தி துணிகளை உருவாக்கும் முறை நெய்தல் எனப்படும். ஒன் ஒன் ஒற்றை நூலை கொண்டு துணி உருவாக்கும் முறை பின்னுதல் எனப்படும். தறி என்று அழைக்கப்படும் இயந்திரங்களை கொண்டு நெசவாளர்கள் துணிகளை நெய்கிறார்கள். இப்போ நெசவாளர்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கணும் தான் இப்போ கவர்மெண்ட்லேயே கூட வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து அலுவலர்கள் எல்லாருமே வந்து பருத்தியால் நெய்யப்பட்ட ஆடைகளை அணிய வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டு வருகிறது. அடுத்து காரணம் கூறு. குடைகள் ஏன் செயற்கை துணிகள் கொண்டு உருவாக்கப்படுகின்றன? நம்ம குடைகள் வந்து வெயில் காலத்துக்கும் மழை காலத்துக்கும் பயன்படுத்துகிறோம்ல. செயற்கை இழைகள் நீர் புகா தன்மை கொண்டவை. எனவே குடைகள் செயற்கை இழைகளான நைலான், பாலியஸ்டர் போன்றவற்றால் உருவாக்கப்படுகிறது. இப்போ துணியிலையோ அல்லது சணல்லையோ செஞ்சால் தண்ணி என்ன செஞ்சிடும்? நனைஞ்சு உள்ளே வந்துடும், நம்ம நனைஞ்சிருவோம். இந்த செயற்கை இழைகள் வந்து தண்ணி வராமல் தடுத்துரும். அதனால் அதை வச்சு பயன்படுத்துகிறோம். அடுத்து ஒரு பொருள் திரவத்தில் மூழ்கும்போது மூழ்குவதும் மிதப்பதும் எதனை சார்ந்தது? ஒரு பொருள் திரவத்தில் மூழ்குவதும் மிதப்பதும் அந்த பொருளினுடைய வெயிட், அடர்த்தியை சார்ந்தது. ஒரு பொருளின் அடர்த்தி திரவத்தின் அடர்த்தியை விட அதிகமானால் அத்திரவத்தில் என்ன செய்யும்? மூழ்கும். பொருளின் அடர்த்தி திரவத்தின் அடர்த்தியை விட குறைவாக இருந்தால் அந்த பொருள் என்ன செய்யும்? மிதக்கும்.
ஓகே குட்டீஸ், இந்த பாடப்பகுதிக்குள்ள வினா விடைகளை நோட் எடுத்து எழுதணும். புக்லையும் நீங்கள் தரவாக வாசித்து அதை அண்டர்லைன் பண்ணி குறித்து நீங்கள் படிக்கணும். Okay, bye bye.
இந்த மாதிரி பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான மூன்று விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருப்பீங்க.